அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஔவையார் அவர்கள் அருளி செய்த மூதுரை என்கிற நூலிலிருந்து இரண்டாவது பாடல். நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்லின் மேல் எழுத்து போல் காணுமே, அல்லாத ஈரமில்லா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். இப்பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நல்லவங்களுக்கு, உண்மையாக இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு எந்த ஒரு உதவியை நாம் செய்தாலும் கல்வெட்டில் எழுதிய எழுத்துக்கள் போல் அது நிலைத்து நிற்கும். அவர்களுக்கும் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உதவி செய்தவர்களுக்கும் ஒரு பெரும் புண்ணியத்தை கிடைக்கும். ஆனால் தப்பானவர்களுக்கு, ஈரமில்லா நெஞ்சத்தார்க்கு, வஞ்சகம் செய்பவர்களுக்கு அல்லது நல்லவர்கள் அல்லாதவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீர் மேல் எழுத்துக்கு நேர். தண்ணி மேலே எழுதுனா எப்படி இருக்கும்? உடனே அது அழிஞ்சு போயிடும். அவங்களும் நன்றியை மறந்துடுவாங்க. அதே சமயம் தப்பானவங்களுக்கு செய்கிற உதவி மிக மிக தவறானது அப்படின்னு சொல்லி ஔவையாருடைய வாக்கு. மீண்டும் இன்னொரு வெண்பாளர் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.